Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது 60-70 தாண்டிய வயது உள்ளவர்கள் ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி நமது உடலையும் உள்ளத்தையும் நன்றாக வைத்துக் கொள்வது. அதேபோல் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்களுக்கும் இந்த பயிற்சி நாற்காலியில் அமர்ந்தே சிறப்பாக வாழச் செய்யக்கூடிய ஒரு பயிற்சியாக அமைகின்றது. ஸோ நம்ம அந்த விதத்தில் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது நம்ம உடம்புல தசவாயுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தசவாயுக்களும் சரியாக இயங்கணும். அதேபோல் பசி நன்றாக இருக்கணும். நிறைய நபர்களுக்கு 60-70 தாண்டியவர்களுக்கு அந்த பசியினுடைய தாக்கம் குறைஞ்சிக்கிட்டே வரும். சிலருக்கு பசியே இருக்காது. சில நபர்களுக்கு பசி அதிகமாக இருக்கும். சாப்பிட்ட உடனே திருப்தி இருக்காது, மீண்டும் சாப்பிடணும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம உடம்புல பசி அப்படிங்கிறது கரெக்டாக அந்த சரியான லெவலில் இருக்கணும். முதல்ல காலை, மதியம், மாலை. காலையில் 8லேருந்து 8:30 மணிக்குள்ளே அந்த காலை டிஃபன் சாப்பிட்ருங்க. மதியம் 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே மதிய சாப்பாடு சாப்பிட்ருங்க. இரவு 7லேருந்து 7:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. இது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. இது கரெக்டாக சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு பசி நன்றாக இருக்கும். வயிறு உப்பிசம், செரிமான மண்டலத்தில் ஏற்பட்ட குறைபாடுகள் இவை அனைத்துமே நீக்கப்படும். அப்போ இந்த மாதிரி பசி இல்லாதவர்கள், 70 தாண்டிட்ட சார் பசியே இல்லை, ஆனால் உடல் சோர்வாக இருக்குது, சாப்பிட்டா தான் நம்ம இன்டேக் எடுத்தால் தான் உடல் நன்றாக இருக்கும். அப்போ பசி இருந்தால்தான் நமக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். அப்போ அதற்குரிய பயிற்சிகள் என்ன? இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிற்சிகள் எல்லாமே நன்றாக பசி எடுக்கும், அதே மாதிரி வயிறு உப்பிசம் நீக்கக்கூடியது, தசவாய்களும் நன்றாக இயங்க செய்யக்கூடியது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அபான முத்திரை. ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் அமர்ந்து கிடணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். கை முன்னாடி வச்சுக்கோங்க. நடுவிரல், மோதிர விரல் அதனுடைய மையத்தில் பெருவிரலை வச்சுக்கோங்க. கை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 டைம்ஸ். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது ஆழ் மனதில் எனது உடலில் தசவாயுக்களும் நன்றாக இயங்குகின்றது, அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. 10 விதமான வாயுக்களும் சமமான நிலையில் இயங்குகின்றது. அதில் ஏற்பட்ட குறைபாடுகள் சரி செய்யப்படுகின்றன இந்த முதிரையின் மூலமாக.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மையத்தில் கட்டை விரல். மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முதிரை செய்யும் பொழுதும் உங்களது ஆழ் மனதில் தசவாயுக்களும் சமமான விகிதத்தில் இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை பண்ண போகிறாங்க. அபான முத்திரை பண்ணிவிட்டு ஆள்காட்டி விரல் வச்சுக்கோங்க. சுண்டு விரல் மட்டும் தரை நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்ன ஒரு வயிற்று முறை பிராணாயாம பயிற்சி பண்ண போகிறோம். 2 கைகளையும் இந்த மாதிரி வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. முதல்ல 3 எண்ணி மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. இப்போ ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை வயிற்று பக்கம் வச்சுக்கோங்க. முதல்ல மூச்சை உள்ளழுங்க. 1 2 3 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6 மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 ரிலாக்ஸ். இப்போ ஒரு சின்ன ஒரு பயிற்சி. சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. 2 காலை அகட்டி வச்சுக்கோங்க. கையை எப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக முடிஞ்ச அளவு கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. ஒரு நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க.
மீண்டும் ஒரு முறை மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கிளம்புனீங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளதுட்டே நேரம் பாருங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. அபான முத்திரை, நடுவரல் மோதிர விரல் அதனோட மேயத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். தசவாயுக்களும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாயு முத்திரை, ஆள்காட்டி விரல் மடிச்சுக்கோங்க, என்னோட மேயத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்க. உங்களது ஆழ் மனதில் தசவாயுக்களும் சமமாக இயங்குவதாக எண்ணுங்கள். இந்த வாயு முத்திரையின் மூலமாக எனது உடலில் தசவாயுக்களும் சமமாக இயங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அபான வாயு முத்திரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கை வயிற்று பக்கத்தில் வச்சுக்கோங்க. வயிற்று முறை பிராணாயாமம். முதல்ல 2 நாசிலையும் மூச்சை உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சு வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வயிற்று பகுதியில் வச்சுக்கோங்க. முதல்ல ப்ரீத்திங் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இப்போ நல்லா மூச்சை உள்ளழுங்க. 1 2 3. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஸ்பீடாக மூச்சை வெளியே விடுங்க. 1 2 3 4 5 6. மூச்சு அடைக்கோங்க. 1 2 3. ரிலாக்ஸ். இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. 2 கால் அகட்டிக்கோங்க.
கைகளை அப்படி பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவு மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துடுங்க. Normal breathing. One more time. மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது ஆழ் மனதை தலை வலி தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். மனசுனால டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளித்தசைகள், அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏட் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது ஒரு 20 வினாடிகள் அப்படியே ஒவ்வொரு பகுதியிலையும் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். வயிற்று வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு நாசுவலியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ அப்படி இந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். எனது உடலில் தசவாய்க்களும் சீராக இயங்குவதாக எண்ணுங்கள். மூச்சை மட்டும் அப்படியே ஒரு நிமிடம் வாட்ச் பண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி வயிறு உப்பிசம், பசியின்மை அனைத்திற்குமே நல்ல ஒரு முற்றுப்புள்ளியாக அமையும். இதோடு சேர்த்து ஆரஞ்சு பழம் சாப்பிடுவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக ஆரஞ்சு பழ ஜூஸ், அதில் கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. இன்னும் நமக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், வயிறு உப்பிசம், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இது 70 தாண்டியவர்களுக்கு மட்டுமல்ல, அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் இந்த பயிற்சியை ப்ராக்டிஸ் பண்ணி சிறப்பாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.